Hi student, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 இயல் 1, அதாவது அலகு 1 எண்ணியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் 19. கீழ்கண்டவற்றை வகுக்க 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸை வந்து நம்ம எப்படி வகுக்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் 17.237 வகுத்தல் 10. இதை இப்போ எப்படி வகுக்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது வகுத்தலில் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். பை 10 எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது இங்கே புள்ளி அந்த புள்ளி வச்சுருக்காங்களா, அதை நம்ம பார்ப்போம். 1 10 100 1000, 1 10 100 1000. அப்போ என்ன செய்கிறோன்னா, அந்த எண்ணை அப்படியே எழுதி அந்த 1000த்தை நம்ம கீழே போகிறோம். ஏன்னா அந்த புள்ளியை எடுக்கிறதுக்காக. இங்கே என்ன இருக்குது? 10. என்ன இருக்கிறதா அர்த்தம்? 1/10 இருக்கிறதா அர்த்தம். தனியாக எடுத்து அந்த 10 எழுதிக்கிறோம். இல்லைன்னா இதோடு சேர்த்து 10 போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். 1/10. இப்போ வந்து இதை நம்ம பெருக்கிக்கலாம். இப்போ மேலே பெருக்கணும் அப்படின்னா 1 7 2 3 7. இப்போ இதோட ஒரு 0 வந்து ஆட் ஆகும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம தசம புள்ளியை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 1 10 100 1000 10,000 மாறிடும். சரியா? இப்போ அதை தான் நம்ம இங்கே புள்ளி வைக்கணும். 1 10 100 1000 10,000, இதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன் 17 புள்ளி எண்ணு வந்து ஒரே எண்ணு தான், ஆனால் அங்கே 10 இங்கே 100 கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது வகுக்கலாமா? 17.237 பை 100. இப்போ இங்கே வந்து புள்ளி வச்சுட்டு இதை தனியாக வந்து மேலே என்ன 1 இன்ட்டு 100 நம்ம பிரிச்சுப்போம். 1 10 100 1000, எல்லாமே 1000த்தில் தான் இருக்குது தசம புள்ளி. 1000 எடுத்து எழுதிருங்க. இது கூடயே நம்ம 100ஐயும் இங்கே கீழே பெருக்கிக்கலாம். தனியாக போட்டு சம் புக்ஸில் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் அது மாதிரி தான் போட்டிருக்கிறதுனால நம்ம அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். 1/100. இப்போ திரும்ப என்ன பண்ணுவோம், கீழே இந்த 1100ஐயும் பெருக்கி தான் நம்ம எழுத போகிறோம். ஆனால் இங்கே உள்ள அதில் உள்ள 3 சைஃபர், அந்த 2 சைஃபரும் இதில் ஆட் ஆகிடும். ஓகேவா? பெருக்கும்போது இப்போ நம்ம புள்ளி வைக்கலாம். 1 10 100 1000 10,000 லட்சம் இருக்குது. அப்போ 1 10 100 1000 10,000 லட்சம். முன்னாடி எதுவும் எண் இல்லைன்னா அதை வந்து 0வாக வச்சுக்கலாம். சரியா? இன்னொரு ஆப்ஷனையும் பார்த்துருவோம்.
17.237 வகுத்தல் இங்கே வந்து 1000. ஓகேவா? ஓகே, 17.237 பை 1000. இப்போ திரும்ப இது வந்து 1000த்துலேயே இருக்கிறதுனால அந்த நம்பர் மட்டும் மாறலை, 1000 எடுத்து எழுதிக்கோங்க, இன்ட்டு 1 பை 1000. சரியா? இன்னும் ஒரு 3 சைஃபர் வந்து இதில் வந்து நம்ம பெருக்கும்போது வந்துடும். 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம். இப்போ பாயிண்ட் வந்து 10 லட்சத்தில் வைக்கணும். 1 10 100 1000 10,000 லட்சம். ஓகேவா? 10 லட்சம் தானே புள்ளி. அப்போ எது இல்லையோ அது வந்து நம்ம சைஃபராக மாறும். ஓகே, அவ்வளோதான். பேஜ் நம்பர் 20, அதில் உள்ள இவற்றை முயல்கவும் பார்த்துடலாம். கீழ்கண்டவற்றின் மதிப்பை காண்க. 5 ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நம்ம வகுத்தல் 10 100 1000 இப்படி தான் பார்த்தோம். இப்போ 3 4 2 9 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் 46.2 வகுத்தல் 3. இதை நம்ம எப்படி எழுதுவோம்? பேசிக்காக 46.2 பை 3 அப்படின்னு எழுதுவோம். சரியா? அடுத்தது இதை எப்படி எழுதணும்னா, இது வந்து 1 10 இருக்கா, அப்போ 462 பை 10 இன்ட்டு 1 பை 3ன்னு இங்கே பிரிச்சுக்கலாமா? பிரிச்சுட்டு திரும்ப இதையே என்ன செய்கிறாங்க அப்படின்னா 462 பை 3 இன்ட்டு 1 பை 10, அவ்வளோதான். எங்கே மாற்றினாலும் வேல்யூ மாறாது. ஓகேவா? நம்ம புக்கில் வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால நம்ம போடுறோம். நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இந்த நம்பர் 462 10 இன்ட்டு 3ன்னு எழுதினாலும் அந்த ஆன்சர் தப்பாக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது அதே இடத்துல தானே இருக்குது. இதை பிரித்து எழுதி காட்டுறோம், அவ்வளோதான். புக்கில் இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ இதை என்ன பண்ணலாம், இதை வந்து இப்போ அடித்து போடலாமா? வருதான்னு பாருங்கள். மூணாவது வாய்ப்பாடில் 1 3 3 1 3 3 பாக்கி இதில் என்ன வரும்? 1 வரும். வருது. 1 3 3 1 3 3 பாக்கி இதுக்குள்ளே 1 வரும். 5 3 15, 16ல் 15 போச்சுன்னா 1, 4 3 12. இப்போ என்ன கிடச்சிச்சு? 154 இன்ட்டு 1 154 தான். கீழே ஒரு 10 இருக்குது. இப்போ நம்ம புள்ளி வச்சிடலாம். 1 10, அவ்வளோதான். 15.4 விடை. ரெண்டாவது ஆப்ஷன் 71.6 வகுத்தல் 4.
ஈக்குவல் டு 1 10 716 by 10 into 1 by 4. That implies 716 by 4 into 1 by 10. இப்போ இது ரெண்டையும் அடிக்கலாமா? நாலாவது வாய்ப்பாடில் அடிக்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு நாள் 4, இதுலேயும் ஒரு நாள் 4 தான் வரும். 31 வரும். 31ங்கிறப்ப 8 நாங்கள் 32, அது வராது. ஸோ 7 நாங்கள் 28, 29, 30, 3 கிடைக்கிது, 9 வருது. இப்போ ஒரு நாள் 4. சரியா? 7ல் 4 போச்சுன்னா பாக்கி எவ்வளோ வரும்? 3 வருமா? 31 இருக்குது. என்ன இருக்குது? 31. இப்போ 7 நாங்கள் 28 தான் போடலாம். ஏன்னா 8 நாங்கள் 32 ஆகிடும். 28ங்கிறப்ப பாக்கி என்ன இருக்கும்? 29, 30, 31, 3 இருக்கும். அப்போ 36ஆக மாறிடும். இங்கே 9 4 36. அப்போ 179 ஒன்றோட பெருக்கும்போது 179 தான் வரும். கீழே 10 இருக்குது. இப்போ நம்ம தசம புள்ளி வச்சிடலாம். 1 10. முன்னாடி உள்ள எண்ணை அப்படியே எழுதிடுவோம். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். மூணாவது ஆப்ஷன் 23.24 வகுத்தல் 2. எப்படி எழுதுவோம்? 23.24 பை 2ன்னு எழுதுவோம். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த தசம புள்ளியை வந்து நம்ம மாற்றிக்கலாம். 1 10 100ல இருக்குது. இப்போ என்ன எழுதிட்டு 100 போடுவோம். இதை வந்து தனியாக பிரிப்போமா? 1 பை 2ன்னு. திரும்ப இதே என்ன செய்வோம்? 2 3 2 4 பை 2. ஏன் இந்த ரெண்டை இந்த மாதிரி நம்பரை பிரிக்கிறோன்னா அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால இதை பிரித்து எழுதியிருக்காங்க. அவ்வளோ. 1 பை 100. அப்புறமா தசம புள்ளி வைக்கிறதுக்காக 100 இங்கே எடுத்துக்கிறோம். ஒரு 2 2, ஒரு 2 2, ஒரு 2 2, இதில் 1 இருக்கும். இப்போ 12 ஆகிடும். 6 2 12, 2 2 4. 1162 பை 100. 1 10 100. சரியா? விடையை நம்ம எழுதியாச்சு. முதல்ல நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம போடுறோம் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ போனாலும் இது வந்து பேசிக். நம்ம நம்பர்ஸ் வரப்போ இதை எப்படி ஈஸியாக நம்ம பெருக்கிறது வகுக்கிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த மெத்தடெல்லாம் நமக்கு 6th 7th வந்து ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th நம்ம போனாலும் சரி, இந்த மாதிரி பெரிய சம்ஸ் வந்து லாஸ்ட்டில் என்ன ஆகும், இந்த மாதிரி வகுக்கிறது பெருக்கிறது வரும்போது உங்களுக்கு எப்படி ஈஸியாக வந்து பிரித்து நம்ம வகுக்கலாம் பெருக்கலாங்கிறதுனால தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அவங்க போட்டு காமிச்சிருக்காங்க. ஓகேவா? பை 9. நாம் வந்து இப்படியே 9 போட்டு இப்படியே நம்ம வந்து என்ன பண்ண முடியும்?
வகுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டஃப்பாக இருக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி பேசிக்ஸ் மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், 1 10 100ல் இருக்குது. இப்போ எண்ணெய் எடுத்து எழுதி 100 போட்டுருவோமா? இன்ட்டு 1/9. இப்போ 1 2 7 3 5 பை 9 இன்ட்டு 1/100. இப்போ இது வந்து 9வது வாய்ப்பாடால் தான் நம்ம வந்து அடிக்கணும். இந்த மாதிரி வகுத்தும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? இப்படி உங்களுக்கு அடிக்க தெரியலை அப்படின்னா இப்படி வகுத்தல்ல போட்டு நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு இங்கே ஆன்சரை கேன்சல் பண்ணி இங்கே எழுதிக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் எடுக்க முடியாது, ரெண்டையும் சேர்த்து தான் எடுப்போம். 9 2 18. அப்போ அதுவுமே பெரிய எண்ணாக போயிடுது. சரியா? அப்போ என்ன பண்ணணும்? அப்போ 1 எடுத்தால் போதும். ஓர் 9 9 எடுத்தால் போதும். ரொம்ப சின்ன எண்ணாக இருக்குது. சரியா? அப்போ 12ல் 9 போச்சுன்னா என்ன வரும்? 3. சரியா? அப்போ அந்த 7 எடுத்து எழுதிக்கோங்க. 9 4 36, 7 6 போச்சுன்னா 1, 3 எடுத்து எழுதிக்கோங்க. 9 2 18 ஆகிடுதா? அப்போ ஓர் 9 9 தான் வரும். ஓர் 9 9. 3ல் அதான் 13ல் 9 போச்சுன்னா 4. வேறு என்ன இருக்குது? 5 இருக்குது. 5 9 45. அப்போ விட என்ன வந்துச்சு? 1 4 1 5, 1415 வந்துச்சு. சரியா? அதனால் இப்படி தான் அப்போ முன்னாடி உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேன்சல் பண்ணி காமிச்சேன். இப்போ எண் பெருசாக இருக்கும்போது உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியலை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். 100 எடுத்து கீழே எழுதுவோம், தசம புள்ளி வச்சுருவோம். 1 10 100. ஓகே, நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் வகுத்தல் 7ல் இருக்குது. இது எப்படி எழுதுவோம்? 1 10 100 1000 அந்த இடத்துல வருது, 1000வது இடத்துல வருது. ஸோ புள்ளியை எடுத்துட்டு கீழே 1000 போடுங்க. 1/7. திரும்ப எப்படி எழுதுவோம் அதை? 7 இங்கே கொண்டுட்டு வந்துட்டு 1000த்தை இங்கே பிரிச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ 7ஆல் நம்ம அடிக்கலாம். ஓர் 7 7, 7 5 என்ன வரும்? 7 7 49 வருமா? அப்போ 49 பெரிய எண்ணாகுது. அப்போ 6 6 7 42. அப்போ 47 42 போச்சுன்னா என்ன வரும்?
5 வரும். இப்போ 52 என்ன வந்துருச்சு? 52 இருக்குது. 52 7 7 49 எழுதலாமா? 8 7 56 ஆகிடும். இப்போ 7 7 49. 52ல் 49 போச்சுன்னா பாருங்கள் 12 ஆகிடும். இந்த இடத்துல 4 சைஃபர் வந்துடும். இங்கே 9 10 11 12 3. அப்போ 30 வருது. 30 வரும்போது வேறு என்ன? 30 வரும்போது என்ன வரும்? 7 4 28, அதில் 2 21, 3 7 21. இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் சைடில் வந்து நேரடி வகுத்தல் முறை இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். சரியா? குழப்பிக்க வேண்டாம். இந்த மாதிரி அடிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா அதை போட்டுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். 6743 எடுத்து எழுதிட்டு கீழே 1000 எடுத்து எழுதிடுங்க. 1 10 100 1000, 6.743. சரியா? Okay students, thank you. Next sums எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.